Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் நிறைய ஜோதிடம், ஆன்மீகம், முக்கியமான தாள்கள்லாம் ஷேர் பண்ணப்படுது. எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புரட்டாசி 1ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமியானது வரப்போகுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, தமிழ் மாதத்தில் ஆவணி மாதம் முடிந்து 6வது மாதமான புரட்டாசி மாதம் பிறக்க போகுது. புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு பிறக்க போகுது. அன்று தான் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கன்னி ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. அதாவது சிம்மத்திலிருந்து கன்னி ராசியில் பயணம் செய்ய போகிறாரு. அப்படி பயணம் செய்யக்கூடிய அந்த நாள்ல இருந்து அடுத்த தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். அப்படி கணக்கிடப்படக்கூடிய தமிழ் மாதத்துடைய பெயர் தான் புரட்டாசி மாதம். ஒவ்வொரு தமிழ் மாதமுமே நம்மளோட இதில் வந்து சிறப்பு தான். இப்போ ஆடி எடுத்துக்கிட்டால் ஒரு சிறப்பு, ஆவணி எடுத்துக்கிட்டால் ஒரு சிறப்பு, ஐப்பசி எடுத்துக்கிட்டால் ஒரு சிறப்பு, கார்த்திகை எடுத்தால் ஒரு சிறப்பு, மார்கழி எடுத்தால் ஒரு சிறப்பு, தை எடுத்தால் ஒரு சிறப்பு. அந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அந்த மாதிரி இப்போ புரட்டாசி வந்திருக்குல்ல, இதுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. புரட்டாசி அப்படின்னாவே பெருமாள்னு சொல்லி முத்திரை குத்திடலாம். ஏன்னா புரட்டாசியில் வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையுமே பெருமாளுக்கு உகந்த வழிபாடு வந்து செய்யப்படும். எல்லார் வீடுகள்லையுமே புரட்டாசி சனிக்கிழமான கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற நாமந்தான் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி சனிக்கிழமையில் புரட்டாசி பெருமாள் விரதம் வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து பழங்காலத்திலிருந்தே வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசியில் மகாலயபட்சம் என 15 நாட்கள் வந்து வரும். அதாவது புரட்டாசியுடைய கடைசி 15 நாட்கள் மகாலயபட்சம் என்று சொல்லப்படும். இப்படி பல சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய புரட்டாசியுடைய முதல் நாளே புரட்டாசி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி ரஜ பௌர்ணமி என்று சொல்லலாம். அதாவது ஒரு தீவிரமான பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த புரட்டாசி பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை வருவது ரொம்ப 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 சிறப்பு. இந்த புரட்டாசி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி என்று இப்போ நான் சொல்ல இவரை இப்படி வழிபாடு செய்தீங்கன்னா முற்பிறவியில் செய்த பாவங்கள் கூட நீங்கி செல்வம் மென்மேல பெருகும். நீங்கள் நினைக்கலாம் இந்த காலத்துலலாம் ஆன்மீகம்லாம் ரொம்ப முக்கியமா அப்படின்ட்டு. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் என்னதான் வந்து டெக்னாலஜி படி வளர்ந்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் எல்லாத்துக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா நல்லது கெட்டதுமே நடக்குது. அது மட்டும் இல்லாமல் நாம் தெரிந்தோ தெரியாமையும் செய்யக்கூடிய பாவங்களுக்கு உண்டான தண்டனை இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்லாம் உடனுக்குடனே கிடைக்குது. இந்த மாதிரியான பாவங்கள் நீங்கி செல்வம் மென்மேலும் பெருகணும்னா இந்த மாதிரி சில ஆன்மீக ரீதியான வழிபாடுகளை நாம் செய்யணும். ஆனால் நம்ம செய்யும்போது ஒரு டவுட்டோடு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பலன் கிடைக்காது. டவுட்டும் இல்லாமல் ஃபுல் ஃபோக்கஸோட நம்பிக்கையோடு செய்யணும். நீங்கள் தொடர்ந்து ஒரு 4-5 விஷயம் செய்து பாருங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்களே உணரலாம். எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் அவங்களாம் நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுறாங்க.
அதனால் டெக்னாலஜி வளர்ந்தாலும் நாம் இன்னும் ஆன்மீக ரீதியாக நம்பிக்கையோடு பண்ணக்கூடிய காரியங்களுக்கு நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ புரட்டாசி மாதத்தில் இப்போ நான் என்ன சொல்கிறேனோ அதை வந்து செய்யலாம். புரட்டாசி மாதமே வந்து இறை வழிபாட்டுக்குரிய மாதமாக இருந்து வருகிறது. குறிப்பாக மகாவிஷ்ணுவுக்கு உகந்த இந்த மாதத்தில் விஷ்ணு வழிபாடு பிரசித்தி பெற்றது என்று ஓப்பனாக சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தான் மகாலய அமாவாசை என்று விசேஷமாக பார்க்கப்படுது. மாத தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இந்த ஒரு நாளை பயன்படுத்தி தர்ப்பணம் கொடுத்தால் கண்டிப்பாக முன்னோர்களிடையே சாபம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு நீங்கும். இந்த வரிசையில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது மிகவும் அற்புதமான நாளாக குறிப்பிடப்படுது. இந்த நாளில் யாரை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்கின்ற ரகசியத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அறிந்து கொள்ள போகிறீங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அந்த ரகசியம் என்னங்கிறத இப்போ நான் சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரகசியத்தை இந்த ஒரு நாளில் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க புரட்டாசி பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து பார்க்கலாம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதம் என்றாலும் இம்மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் சிவ வழிபாடு மேற்கொள்பவர்களுக்கு முக்தியானது கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் அம்பாளுடைய திருமுகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற பௌர்ணமியை காட்டிலும் பன்மடங்கு ஜொலித்து காணப்படும் என்று கூறப்படுது. நீங்கள் வேணால் கோயிலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து உணர முடியும். புரட்டாசி பௌர்ணமியில் அம்பாளை நினைத்து தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் தவம் மேற்கொள்வாங்க. அவங்களுடைய தவ வலிமை இந்த நாளில் அதிகரிப்பதாக ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. இதன் காரணமாக தான் புரட்டாசி மாத பௌர்ணமியில் பூஜைகள் செய்வது, தியானம் மேற்கொள்வது, மந்திரங்களை உச்சரிப்பது போன்ற செயல்களை செய்தால் நம்ம ஆத்ம சக்தி மேலும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அம்பாளுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. நம்ம மனதை ஆட்கொண்டு நம்ம பாடாய்படுத்தக்கூடிய தீய எண்ணங்கள்லேருந்து விடுபட்டு இறைவனை அடையக்கூடிய அற்புத நாளாகவும் இந்த நாள் இருக்கும் என்பதால் அனைவரும் தவறாமல் புரட்டாசி பௌர்ணமி நன்னாளில் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து அவருக்குரிய மந்திரத்தை உச்சரித்து 5 நிமிடம் தியானம் இருந்தால் கூட போதும், அளப்பரியான நன்மைகளை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து பெற முடியும். இந்த ஒரு புரட்டாசி பௌர்ணமிக்கு இவ்வளோ பில்டப்பாடா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதை விட இன்னும் நிறைய சிறப்பு இருக்குது. அதெல்லாம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உண்மையாலுமே இந்த புரட்டாசி பௌர்ணமி அவ்வளோ ஒரு சிறப்பான நாள், மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் புரட்டாசி பௌர்ணமியில் கிரிவலம் வருவது போன்ற விசேஷ வழிபாடு நடக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த நல்நாளில் சிவ வழிபாடு மேற்கொள்வது உங்களுடைய பூர்வ ஜென்ம பாவங்களை கூட நீக்கி உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் நல்வாழ்வு அருளை செய்யும். இந்த அற்புதமான நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று அவருக்கு நெய் விளக்கு ஏற்றி நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த அற்புதமான நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அவருக்கு நெய் விளக்கு ஏற்றி அங்கு சிவ நாமத்தை உச்சரித்து வழிபட்டு வரணும். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம இந்த மந்திரத்தை 27 முறையோ இல்லை 108 முறையோ உச்சரித்து வர வேண்டும். மேலும் அப்படி உச்சரிக்கும் போது இந்த நன்னாளில் சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களுடைய அருளும் ஒரு சேர வந்து கிடைக்கும். வில்வ இலைகளை சேகரித்து வைத்து கொள்ளுங்க. இந்த நன்னாளில் அதை சேகரித்து வைத்து அர்ச்சனை செய்துட்டு வாங்க. பௌர்ணமி துவங்கியதுமே சிவனுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வீட்டில் அல்லது கோவிலுக்கு சென்று நான் இப்போ சொன்ன இந்த வில்வ அர்ச்சனை செய்யலாம். சுத்தமான பசுனை கொண்டு தான் சிவனுக்கு அகல் விளக்கில் தீபம் போடணும். அகல் விளக்கு தவிர வேறு விளக்கு பயன்படுத்தக்கூடாது. இவ்வாறு செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது சிவனுடைய அருள் கிடைத்து இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறி நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். மேலும் சிவ வழிபாடு மட்டும் இல்லாமல் இந்த நல்நாளில் மகாலட்சுமி பூஜை செய்கிறது கூட கூடுதல் சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் மகாலட்சுமி பூஜை தாராளமாக இந்த நன்னாளில் செய்யலாம். இந்த நன்னாளில் மகாலட்சுமிக்கு ஒன்றும் பெருசாக செய்யணுங்கிறது இல்லை, ஒரே ஒரு சிம்பிள் தான். தாமரை மலர் இருக்குல்ல, அந்த ஒரு மலரை வாங்கி சூட்டி சகஸ்ராம அர்ச்சனை செய்து குத்து விளக்கு தீபத்தை ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்தீங்கன்னா வேண்டிய வரம் வேண்டியபடி கிடைக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது உண்டாகும். இப்பூஜைகளை எல்லாம் புரட்டாசி பௌர்ணமியில் செய்யலாம். மேலும் குழந்தை இல்லாத தம்பதிகள் மகாலட்சுமி வேண்டி வரம் கேட்டால் உடனே குழந்தை பாக்கியம் வந்து உண்டாகும். இத்தகைய சிறப்பு மிகுந்த இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி நன்னால இறை வழிபாட்டுக்கு பயன்படுத்தி அனைவரும் இறை அருள் பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கிறத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை அவங்களுக்கு லைக் பண்ணி அவங்களுக்கு வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி விட்டிங்கனாவே அவங்க பார்த்துருவாங்க. பார்த்துட்டு அவங்களும் இந்த புரட்டாசி மாத பௌர்ணமியை மிஸ் பண்ணாமல் இறை வழிபாடு செய்து பயன்பெறுவாங்க. அதே போல் இந்த புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சந்திர கிரகணம் வேறு வரப்போகுது. அந்த கிரகணத்தை பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதுவும் வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். கிரகணத்தை பற்றியும் பௌர்ணமியை பற்றியும் இனி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடுவேன். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஸ்டேட்யூனாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய எல்லா கண்டென்ட்டையுமே உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் ஆல் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.